கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன் என்றும் சொல்லலாம். நாம் ஒவ்வொருவரும் பூசலார் நாயனார் போல அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு அது செல்லும் மார்க்கம், வழி, பாடல் பெற்ற விவரங்கள், தலப்புராணங்கள் அப்படின்னு மானசீகமாக நினைக்கையில் அந்த திருக்கோயிலை தரிசித்த ஒரு உணர்வே கிடைத்து விடுகின்றது. இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் கோவிலூர். நடுநாட்டு தலத்திலும் திருக்கோவிலூர்னு ஒரு இடம் இருக்கு. இதுக்கு பேரும் கோவிலூர். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் கிட்ட. குறிப்பாக சொல்லணும்னா மன்னார்குடியிலிருந்து ஒரு 32 கிலோமீட்டர் முத்துப்பேட்டை அப்படின்ற மார்க்கத்தின் வழியாக சென்றோம் என்றால் இந்த கோவிலூர் அப்படின்ற தலத்திற்கு வந்து விடலாம். சூதவனம் அப்படின்றது புராண பெயர். இந்த ஆலயத்து இறைவன் பெயர் பார்த்தீங்கன்னா mandhirapureeswarar. mandhirapureeswarar. அம்பிகை பெயர் பெரிய நாயகி. தல விருட்சம் மாமரம். தென்கரை தலங்கள், காவிரி தென்கரை தலங்கள்ன்ற வரிசையில் 107வது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 170வது தலம். இந்த தலத்தில் அவ்வளவு அற்புதங்கள். வருணன் பூஜித்த லிங்கம், ராமபிரான் பூஜித்த லிங்கம் அப்படி என்று பல தெய்வங்களும் தேவர்களும் பூஜித்த லிங்கங்களையும் தரிசிக்கலாம். அப்படியே கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று அப்படியே 5 நிலை ராஜகோபுரம், 2 பிரகாரங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இடத்தில் லிங்க திருமேனி பொதுவாக கரிய நிறத்துல தான் இருக்கும். ஆனால் இங்கே வெண்மையான அமிர்தலிங்கமாக இருக்கின்றார். அதற்கும் ஒரு சுவாரஸ்யமான புராணம் உண்டு. சரி, இப்போ ஒவ்வொரு புராணங்கள் ஏன் இறைவனுக்கு mandhirapureeswarar, ஏன் இது மாமரக்காடாக திகழ்ந்தது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். ராமபிரானுக்கு ராவணனை வதம் செய்ய பாலம் கட்ட வேண்டும். அவர் 3 இடத்த பிளான் பண்ணுறார். ஒரு இன்ஜினியர் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பொறியாளர்கள் இது தோதான இடமா ஒரு பாலம் கட்ட அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி சீதோஷ்ண நிலை, பூமியின் தட்ப வெப்ப நிலையெல்லாம் வச்சு ராமர் வந்து கடலை கடக்கணும். அதுவும் வானர கூட்டங்களோட கடலை கடக்கணும்னும் பொழுது 3 இடங்களை பார்க்குறார். ஒன்று வேதாரண்யத்துக்கிட்ட இருக்கிற கடற்கரை, இன்னொன்று ராமேஸ்வரம் அருகே இருக்கக்கூடிய கடற்கரை, இன்னொன்று கன்னியாகுமரி கிட்ட இருந்து ஒரு கடற்கரை. எல்லாமே இலங்கைக்கு அவர் அழகா தன்னுடைய கூட்டங்களோடு இருக்கார். ஆனால் எந்த இடத்துல ஒரு துவங்கினாலும் அந்த இடத்துல அந்த கரை, அந்த சின்னதாக கட்டுவாங்க இல்லையா, அது அங்கே இருக்கக்கூடிய அலைகளால் அந்த பாலம் துவங்கப்பட்ட பனி அப்படியே கரைந்து விடுகின்றன. அவருக்கு ரொம்பவே ஒரு குழப்பம், இது எவ்வளவு தூரம் சாத்தியம் எதுவுமே தெரியலை. அப்ப லிங்க வழிபாடு செய்கின்றார் ராமபிரான். அப்பொழுது ராமபிரானுக்கு சிவபெருமான் ஆலோசனை கொடுக்கின்றார், மந்திரமாக உபதேசம் கொடுக்கின்றார், அல்லது மந்திரி மாதிரி அழகான ஆலோசனை கொடுக்கின்றார். அதனால் அருள்மிகு mandhirapureeswarar என்பது இறைவனுக்கு பேர். அப்ப அவர் சொல்றார், வேதாரண்யம் வேண்டாம், கன்னியாகுமரி வேண்டாம், ராமேஸ்வரம் உனக்கு தோதாக இருக்கும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க திருமேனி அப்படி கொஞ்சம் இடது பக்கம் சாஞ்சா மாதிரி இருக்குமா. ஏன்னா ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்லும்பொழுது அப்படி சின்னதாக நம்ம முணுமுணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உபதேசமாக சொல்கின்றார் ராமருக்கு. அதனால் அந்த லிங்க திருமேனியினுடைய அமைப்பே இப்படி இருக்கின்றது. அதனால் இறைவனின் ஆலோசனை பெற்று பாலம் அமைத்த ராமபிரான் சீதையை மீட்கின்றார், ராவணனை வதம் செய்கின்றார் என்பது வரலாறு. அதனால ராமன் உயர்வாக கொண்டாடிய தலங்களுள் இந்த தலம் ஒன்று. இது ஒரு காரணம். இன்னொன்று, காசீப முனிவருடைய மனைவி, அவங்களுக்கு வினதைன்னு ஒருத்தங்க, கத்ருன்னு ஒருத்தங்க. ஒவ்வொரு யுகங்களிலும் காசிப முனிவருடைய மகன்கள்னு நிறைய பேர் வருவாங்க. அவர் தான் நிறைய பேருக்கு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கோத்திரமாக கூட இருப்பார். காஷீப முனிவர் கோத்திரம் அப்படின்னே பார்த்தீங்கன்னா நிறைய சமூகத்தினர் இருப்பார்கள். அப்படி அவர்களுடைய குழந்தையாம் கருட ஆழ்வார், பெரிய திருவடி அப்படின்னு வைணவத்தில் போற்றுகின்றோம் அல்லவா, அந்த கருட ஆழ்வார் தன்னுடைய தாயை, தன்னுடைய சிற்றன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றாள். அதற்காக பல காலம் தவம் செய்து திருமாலின் அருள் பெற்று அமிர்த கலசம் தாங்கி வருகின்றார். இன்னைக்கும் ஏதாவது ஒரு ரோகம், அதாவது ஏதாவது உடல் வியாதிகள் என்றால் கையில் அமிர்த கலசத்தோடு அருள் புரியும் கருடனை தரிசித்தால் அது கண்டிப்பாக குணமாகும். அப்படி அமிர்த கலசம் தாங்கி அந்த கருடாழ்வார் பறந்து வருகின்றார். அப்படி வரும்பொழுது அந்த அமிர்த கலசத்திலிருந்து ஒரு துளியானது இந்த இடத்தில் சிதறிவிட்டதாம். அப்படி அங்கே விழுந்தவுடனே அது முழுக்க அற்புதமும் மருத்துவ குணமும் வாய்ந்த மாமரக்காடாக மாறி அந்த லிங்க திருமேனியில் பட்ட அமுத துளி அப்படியே வெண்மையா மாறிவிட்டதாம். அதனால ஏதாவது உயிருக்கான பிரச்சனை இருந்தாலும் இந்த தலத்திற்கு வரணும். எந்த அளவு அமிர்தகடேஸ்வரர் உரையும் திருக்கடவூருக்கு சென்று நாம் ஆயுள் விருத்திக்காக வணங்குகின்றோமோ அதே அளவு அனுகிரகமும் ஆற்றலும் உடைய கோயில் தான் இந்த அமிர்தலிங்கேஸ்வரர். இவர் பேர் mandhirapureeswarar. நிறைவாக ஒரு செய்தி, நம்முடைய மார்க்கண்டேயர் திருக்கடவூர்ல என்ன பண்றார்? அவருக்கு 16 வயசு ஆகுது. லிங்கத்தை ஆலிங்கனம் செய்கின்றார். யமதர்மன் வந்து பாசக்கயிறை போடுறார். பாசக்கயிறு மார்க்கண்டேயர் கழுத்துல படுது, லிங்க திருமேனியிலும் படுது. உடனே லிங்கம் பிளவுபட்டு அர்த்தநாரியாக வந்து இடது கால் காலனை சம்ஹாரம் செய்து கால சம்ஹார மூர்த்தி என்று அஷ்ட வீரட்டான செயல்களுள் ஒரு தலமாக போற்றப்படும் தலம். இந்த இடத்தில் மார்க்கண்டேயர் வந்து லிங்கம் அமைத்து பூஜிக்கின்றார். எதனாலனா அவருடைய கழுத்தில், இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா யாருக்காவது கழுத்துல வடு இருக்கும், கயிறு வைத்து தொங்குபவர்கள், முயற்சி செய்பவர்கள், இறைவன் அருளால் அவர்கள் பிழைத்து கொள்கிறார்கள்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காயம் இருக்கும். அதுபோல யமதர்மன் அந்த மார்க்கண்டேயர் மீது வீசிய பாசக்கயிறின் அடையாளங்கள் அப்படியே இருக்கா மார்க்கண்டேயருக்கு. அந்த அடையாளங்கள் நீங்க பெற மார்க்கண்டேயர் பூஜித்த இடம் இந்த ஆலயம். இப்படி பல பல தெய்வங்களும் சக்தி வாய்ந்தவர்களும் பூஜித்த தலம். அதனால ஆயுள் விருத்தி ஒன்று முக்கியமாக, ஒரு டெசிஷன் மேக்கிங்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை எடுக்க முடியாத தன்மை. இராமர் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு பரிதவிக்கின்றோம், ஒரு முடிவிற்கு வர முடியவில்லை என்றால் இந்த இடத்தில் வந்தீர்கள் என்றால் இறைவன் உபதேசம் செய்வார். அந்த Mandhirapureeswararும் பெரியநாயகியும் நமக்கு எல்லா வளத்தையும் அருளையும் கொடுப்பார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.